Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற ரேஷன் கடை சம்மந்தமான ரொம்ப ஹாப்பியான அப்டேட்ஸை பற்றி தான் அங்கே பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகள் மற்றும் நியாய விலை கடைகள் சம்மந்தமாக நிறைய முன்னேற்றங்களுக்கான ஏற்பாடுகள் வந்து அறிவிப்புகள் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக குடும்ப அட்டைதாரர்கள் எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்கிற வகையில் பகுதி நேர ரேஷன் கடைகள் எல்லா இடங்கள்லையுமே அமைக்கப்படும் அப்படிங்கிறதையும் கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமாக கிராமப்புறங்களில் இருக்கிற அனைத்து மக்களுமே வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் அடைகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பகுதி நேர ரேஷன் கடைகள். தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சப் கிராமங்கள், துணை கிராமங்கள் இருக்குது. அங்கே எல்லா இடங்கள்லையும் பகுதி நேர நியாய விலை கடைகள் வந்து அமைக்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக கிராமப்புறங்களில் வசிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் பொருட்கள் எல்லாமே வந்து வீடு தேடி வந்தடையும் திட்டம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் தான். ஏற்கனவே ஆந்திரா மற்றும் தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் இது செயல்பாட்டில் தான் இருந்துட்டு இருக்கு. ரேஷன் பொருட்கள் வீடுகளுக்கே கொண்டு போய் வழங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் இந்த திட்டம் செயல்படுத்துவதற்கான நிறைய அப்டேட்ஸ் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. அடுத்தது ரேஷன் கடைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக இருக்கிறத இன்னும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய கிராமங்களில் கொண்டு வர போகிறாங்க. ஏற்கனவே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவர்மெண்ட் பொறுப்பேற்றதுலேருந்து 3000த்திற்கும் மேற்பட்ட நியாய விலை கடைகள் வந்து புதுசாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் பில்டிங்ஸில் இருக்கிற ரேஷன் கடைகள் எல்லாத்தையுமே வந்து கவர்மெண்ட்டில் ஒரு பில்டிங்காகவும் கன்வெர்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 3 அப்டேட் மட்டும் இல்லாமல் சட்டமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி நேரத்தில் உறுப்பினர்கள் ரேஷன் கடைகள் மற்றும் நியாய விலை கடைகள் தொடர்பான நிறைய கேள்விகள் வந்து எழுப்பியிருந்தாங்க. அதில் வந்து இது சம்பந்தமான அப்டேட்ஸ் எல்லாத்தையும் அமைச்சர்கள் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் வசிக்கும் மக்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் பகுதி நேர ரேஷன் கடைகள் மற்றும் வீடுகளுக்கே ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் எல்லாமே வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை இன்னுமே மேம்படுத்தும் அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கவர்மெண்ட் இப்போ கொண்டு வர போகிற இந்த ஸ்கீம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பெல் பட்டனையும் கொடுக்க மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.